ஹலோ குட்டீஸ், welcome to Konjum Tamil Mazhalaigal. இன்றைக்கி நம்ம மஹாபாரத கதையில் பகுதி பதினஞ்சு தான் பார்க்க போகிறோம். இதில் அர்ஜுனன் பெற்ற பாசுபதம் பற்றின கதை தான் பார்க்க போகிறோம். இதில் பாண்டவர்கள் வந்து வனவாசத்துக்கு போயிடுறாங்க. துரியோதனனும் அவனோட சகோதரர்களுமா சேர்ந்து அவர்களை அனுப்பிடுறாங்க. அப்போ பொழுது கிருஷ்ணர் அவங்கள பார்க்க வராரு. அப்போது பாஞ்சாலி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணா பகவானே, என்ன திருதராஷ்டிரனும் அரசவைக்கு இழுத்து வந்து துரியோதனனுக்கு முன்னாடி அவமானப்படுத்திட்டாங்க, என்ன மணந்தவர்களும் என்னை கைப்பா காப்பாற்றலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு கிருஷ்ணர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பாஞ்சாலி, உன்னை யார் துன்புறுத்தினார்களோ அவர்கள் அனைவருமே இரத்த வெள்ளத்தில் மூழ்கி மாண்டு கிடப்பார்கள், நான் உனக்கு வாக்களிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து விடை பெற்று கொள்கிறாரு. அதுக்கப்புறமா அவங்க கானகத்திலே அஞ்சு வருஷம் கழிக்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா, வியாச முனிவர் அந்த இடத்துக்கு வந்து, அர்ஜுனா, நீ கைலாய மலைக்கு செல், சிவபெருமானை நினைத்து தவம் செய், பாசுபதாஸ்திரம் பெற்று உன்னோட வலிமையை பெருக்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை கேட்டு அர்ஜுனனும் வந்து கைலாய மலைக்கு சென்று சிவபெருமான கடுந்தவம் புரிகிறான். அதனோட விளைவாக அவனுக்கு வந்து பாசுபதாஸ்திரமும் கிடைக்குது. அதை அறிஞ்ச இந்திரன் வந்து என்ன செய்யறாருன்னா, அர்ஜுனனை வந்து அவனை பாராட்டி அவனை தன்னோட உலகத்துக்கு அழைச்சிட்டு போகிறான். அங்கே போய் நாட்டியத்தையும் இசையையும் அவனுக்கு கற்றுக் கொடுக்குறான். அர்ஜுனனும் அந்த இடத்துல பல ஆண்டுகள் கற்றுட்டு அந்த இடத்துலேருந்து திரும்பி வரான். திரும்பி வந்து அர்ஜுனன் வந்து சொல்கிறான், என்னோட முயற்சி முழுமையுமா வெற்றி அடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் மற்ற பாண்டவர்கள் தன்னோட சகோதரர்கள்ட்ட. அதை கேட்டு எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. பன்னிரெண்டாம் ஆண்டு தொடங்கிருச்சு. இப்படியே காமியக காட்டிலிருந்து புறப்பட்ட அவர்கள் துவைத வனத்தில் தங்கினார்கள். அங்கே துரியோதனன் இரண்டு ஆண்டுகளில் பாண்டவர்கள் திரும்பி வந்து ஆட்சியை கேட்பார்களே, மறைந்து வாழும் ஒரு ஓராண்டில் எப்படியும் அவர்களை கண்டுபிடிக்க வேண்டும், மீண்டும் காட்டிற்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்கிறான். அதுக்கப்புறமா ஒற்றர்களை வந்து அழைச்சிட்டு வரான் அந்த இடத்துக்கு. நீங்கள் பாண்டவர்களை நிழல் போல் தொடருங்கள், அவர்களை பற்றி செய்திகளை அனுப்பிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிடுறான். துவைத வனத்துல தான் பாண்டவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன்ட்ட அவர்கள் வந்து சொல்லிடுறாங்க. அப்போ வந்து சகுனி கிட்ட வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் இந்த துரியோதனன். அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, பாண்டவர்களை கேலி செய்து மகிழ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் கேட்குறான். அதுக்கு சகுனி என்ன சொல்றான்னா, துரியோதனா, இந்த உலகத்திலேயே கொடுமையானது பகைவனுடைய செல்வ செழிப்பை காண்பதுதான். நாம் விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களை அணிந்து கொள்வோமா, நாட்டிய பெண்களோட அந்த இடத்துக்கு நம்ம வந்து போவோம், அங்கே போய் ஆரவாரத்தோட நம்ம மகிழ்ச்சியாக குதூகலமாக அங்கே கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதை கர்ணனும் வந்து ஒப்புக்கொள்கிறான். இப்படியே அவங்க வந்து துவைதவனத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் அதை ப அவங்க ஆடலும் பாடலுமா இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப பாண்டவர்கள் வந்து ரொம்ப எரிச்சல் அடைகிறாங்க. அந்த அழகியான அழகான ஒரு பொய்கை அங்கே ஒன்று இருக்குது. அதில் வந்து அதனோட உரிமையாளர் யாருன்னா
சித்திரசேனன்.
அப்படிங்கிறவர் தான். அவர் வந்து கந்தர்வனுக்கு சொந்தமான இடம் அது. அதனால் அந்த பொய்கையில் வந்து கௌரவர்கள் வந்து கும்மாளமிட்டு நீராடத் தொடங்கினார்கள். அனுமதி பெறாமல் நீராடுகிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு
சித்திரசேனன்.
கௌரவ வீரர்களுடன் வந்து அவன் கௌரவர்களை தாக்க தொடங்கினான். அவங்களால அதை தாக்கு பிடிக்க முடியல கௌரவர்களால். அதனால துரியோதனனும் அவனோடு இருந்த ரெண்டு பெண்கள் ரெண்டு பேரையும் சிறை பிடிச்சிட்டான் இந்த சித்திரசேனனை. அப்புறமா இந்த சித்திரசேனன் வந்து அவர்களை கந்தர்வ உலகத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறான். அவனுக்கு அந்த இடத்துலயே அடைச்சி வைக்கிறான் சிறையில். தப்பிய வீரர்கள் சிலர் தர்மனிடம் வந்து நடந்ததை சொன்னார்கள். பீமா, நீயும் அர்ஜுனனும் சென்று துரியோதனன் விடுதலை செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாரு தர்மன். இப்படி விடுதலை பெற்ற பெற்றதை விட கந்தர்வன் கையாலேயே இறந்து இருக்கலாம். அவமானத்துடன் வாழ்வதை விட சாவதே மேல் என்று புலம்பினார் துரியோதனன். அங்கு வந்த கர்ணனும் துச்சாதனனும் அவனுக்கு ஆறுதல் சொன்னார்கள். பிறகு அவர்கள் அஸ்தினாபுரம் திரும்பினார்கள். இதுதான் இந்த கதை. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற பகுதியெலாம் நீங்கள் வந்து பார்க்கணுன்னாலும் மகாபாரத கதையில் இருக்கிற பிளேலிஸ்ட்டில் பார்க்கலாம். மற்றும் அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். அது வந்து என்ன பற்றின கதைனா கிருஷ்ணருக்கு உண்டான பசி. Thank you குட்டீஸ், பாய் குட்டீஸ்.